வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தில்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிரடியான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா தில்லியில பாஜகவினுடைய ஆட்சி வந்திருக்குது. அத்தோட சேர்ந்து ரெண்டு இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்தது. ஒன்று ஈரோடு கிழக்கு, அங்க திமுக ஒரு அபாரமான வெற்றியை, எதிர்பார்த்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய மில்கிபூர், இங்க பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து சில பொய்கள் வந்துட்டு பரப்பப்பட்டுட்டே இருக்கும். காலப்போக்கில் அந்த பொய்கள் உண்மையாயிடும். அந்த பரப்புரை பொய்களையே தொடர்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த தந்திரம் அப்படின்றது இந்திய அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு இருக்குது. அது டிஎம்கேலேருந்து, காங்கிரஸ்லேருந்து, கம்யூனிஸ்டுகள்லேருந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து ஒரு சில பொய்களை ஈஸியாக மக்கள் நம்பக்கூடிய, அதுவும் வந்துட்டு படிக்காத மக்கள்கிட்ட ஈஸியாக அவர்களுக்கு புரிகிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லக்கூடிய பொய்களை தொடர்ந்து பரப்பிட்டு இருப்பாங்க. மோடி எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாரு. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தையவே பட்ஜெட்ல சொல்லவே இல்லை, அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கவே இல்லை. இந்த மாதிரியான பொய்கள் சாமானியன் மத்தியில் ரொம்ப ஈஸியாகவே ஆமாங்க இருக்குங்க, தமிழ்நாடுன்ற வார்த்தையே இல்லை இல்லை தானே செய்திகள்லாம் சொல்கிறாங்க, அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல அப்படி தானே, மோடி பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொன்னார் தரல அப்படி தானே, இதெல்லாம் பொய்கள் தானே. இந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்கிட்டயே சிலர் கேட்டாங்க, தமிழ்நாடுன்ற வார்த்தையே இல்லையாமே, நம்ம அவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது. கொடுத்ததுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு புரியுமா, எவ்வளோ மாநிலங்கள் இருக்குது, எல்லா மாநிலங்களினுடைய பெயர் வந்ததா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விளக்கம் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்குது. இந்த மாதிரி போற போக்குல சொல்லக்கூடிய பொய்கள், தொடர்ந்து சொல்லக்கூடிய பொய்கள், அது பே பட்டிமன்றமா இருந்தாலும் சரி, விவாதமா இருந்தாலும் சரி, மாநாடா இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி, சமூக ஊடகங்களா இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் தொடர்ந்து ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அது ஒரு கட்டத்துல உண்மையாக மக்கள் கிட்ட போய் சேர்ற மாதிரியான விஷயங்களை செய்திடும். அப்படித்தான் வந்துட்டு அயோத்தி அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத் அப்படின்ற ஒரு தொகுதி, அங்க bjp லோக்சபா தேர்தலில் தோல்வி அடைந்தாங்க. அங்க சமாஜ்வாதியை சேர்ந்த ஒருவர் வெற்றி பெற்றாரு. ஸோ இதற்கு பல காரணங்கள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். அவர்கள் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் கேண்டிடேட்டை நிப்பாட்டினது, அங்க முஸ்லீம் வாக்கு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி அயோத்தி ஆலயம் கட்டும் பொழுது பல விரிவாக்க சம்பவங்கள் நடக்கும் பொழுது சிறு வியாபாரிகளும் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அங்க ஃபைசாபாத்ல முஸ்லிம்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறாங்க, ஷெட்யூல் காஸ்டும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஷெட்யூல் காஸ்ட் கேண்டிடேட்டை நிறுத்தினது சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய வெற்றி அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி அயோத்தியா ராமர் உங்களை கைவிட்டுட்டாரு, நீங்க அங்கேயே தோத்துட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பரப்புரையும் தொடர்ந்து பரப்பப்பட்டு இருந்தது. அதற்கான சம்மட்டி அடியா இப்ப விழுந்திருக்குது. மில்கிபூர், அயோத்தியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மில்கிபூர் தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது. பாஜக வெற்றி பெற்றது யார்கிட்ட அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. இந்த மில்கிபூரினுடைய எம்எல்ஏவா இருந்த ஆவதேஷ் பிரசாத் இவர் தான் ஃபைசாபாத்தினுடைய எம்பியா நின்று ஜெயிச்சாரு. ஸோ இப்போ இந்த மில்கிபூர்ல இவருடைய பையன் தான் நின்னாரு. இவருடைய பெயர் அஜித் பிரசாத். ஸோ இவர் தான் வந்துட்டு அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இவருக்கும் முதலிடத்துக்கும் bjpக்கும் நடுவில் வித்தியாசம் அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் தோல்வி அடைந்திருக்கிறார் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இது மில்கிபூர் தானங்க, அயோத்தியா இல்லை இல்லை அப்படின்ற மாதிரியான கேள்வி எழலாம். அயோத்தியாவினுடைய சிட்டிங் எம்எல்ஏவாகவும் bjpயை சேர்ந்தவர் தான் இருக்கிறாரு. லோக்சபா தேர்தல் நடக்கும் பொழுதும் அயோத்தியா சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் அதிகமான வாக்குகளை பெற்றது bjp தான் அப்படின்றது நம்ம அந்த நேரத்தில் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இது மீண்டும் ஒரு முறை அயோத்தியா மாவட்டத்தில் நடந்த இடைத்தேர்தலில் அதுவும் ஏற்கனவே வெற்றி பெற்று எம்பி ஆன அவருடைய பையனை வந்து பாஜக வீழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை மக்கள்கிட்ட எப்படி எதிர்கட்சிகள் தொடர்ந்து அந்த பொய்களையே எடுத்துட்டு போய் அந்த ஒரு நேரேஷனை கிரியேட் பண்றாங்களோ அந்த மாதிரியான விஷயத்தை பாஜகவை சேர்ந்தவர்களும் இந்த வெற்றியை எல்லார்கிட்டையும் எடுத்துட்டு போய் பதிவு செய்ய வேண்டியது ஒரு கட்டாயமா இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் தமிழில் ஒரு சில ஊடகங்கள் தவிர வேற யாருமே இதை பெரிய லெவலில் பதிவு பண்ணல அப்படின்றதையும் கவனிக்க முடிஞ்சுது. அயோத்தியா மாவட்டம் மில்கிபூர்ல பாஜக அதிரடியான வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் பொய் பிரச்சாரத்திற்கான ஒரு சம்மட்டி அடியாகவும் இதை நம்ம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.